ஏற்கனவே கோவத்தோட வீட்டுக்கு போகிற மீனா அங்கே கோவத்தோட இருக்க, நீ அந்த சாமியார் வந்து பேசிட்டு போனதுலேருந்தே சரியில்லை, அவர் சாமியாரா என்னன்னு கூட தெரியல, பார்க்கறதுக்கு பைத்தியம் மாதிரி இருந்துச்சு, அவர் சொன்னதை நீ எதுக்காக இப்படி பெரிய விஷயமா எடுத்துக்கிறேன்னு தான் எனக்கு புரியவே இல்லை மீனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதா அங்கே முத்துவுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வராங்க. டேய் முத்து, உனக்காக நாங்கள் என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம் பாரு அப்படின்னு சொல்ல, டேய் என்னடா நேற்று தான் என்னென்னமோ கொண்டு வந்து கொடுத்துட்டு போனீங்க, இப்போ என்னடா நான் திரும்பவும் அப்படின்னு சொல்ல, இல்லைடா முத்து, நீ இங்கேருந்து போனாலும் அங்கே இருக்க ஊரில் நீ நிறைய நல்ல விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்க, அதெல்லாம் நாங்கள் ஃபோனில் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டோம் தெரியுமா, நீ என்னுடைய ஃப்ரெண்டு எங்களுடைய ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்க எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குன்னு சொல்ல, ஆமாம்மா உங்கள் கூட சேர்ந்து தானே அவன் இந்த ஊரில் கெட்டு போனா, இப்படி அவன் முரடனா இருக்கிறதுக்கு காரணமே நீங்கள் தானேன்னு சொல்லி விஜயா சொல்லும்போது இங்கே உடனே பயங்கர கோவத்தோட மீனா விஜயா பார்த்து முறைக்கிறாங்க. என்னடி முறைப்பு, உண்மையை தானே சொல்கிறேன், இவன் மட்டும் அங்கேயே இருந்து நல்லபடியாக படிச்சிருந்தானா இந்நேரம் அவனுக்கு இந்த மாதிரியான நிலைமை வந்திருக்குமான்னு சொல்ல, அவரை மட்டும் நீங்கள் உங்கள் கூட வச்சு பார்த்துருந்தீங்கன்னா அவருக்கும் உங்களுக்கு அவரும் உங்கள் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்காருன்னு தெரிஞ்சிருக்கும், உங்களுக்கும் அங்கே அவர் மேலே எவ்வளோ பாசம் இருந்திருக்கும். ஆனால் நீங்கள் சாமியார் அப்படி இப்படின்னு மற்றவங்க சொல்கிறத நம்பி அன்னைக்கு இவரை கொண்டு வந்து இந்த கிராமத்தில் விட்டுட்டு போனீங்க. அம்மான்ற ஒரு பாசமே இல்லாமல் பாட்டியோடைய பாசத்தில் வளர்ந்தவர் தானே, ஆனாலும் அவர் நல்ல விதமான தானே வளர்ந்துருக்காரு, உங்கள் புள்ள மனோஜ் மாதிரி இல்லைன்னு சொல்ல, இப்போ எதுக்குடி தேவையில்லாமல் மனோஜ் இந்த விஷயத்தில் இழுக்கிறேன்னு சொல்ல, உண்மையை தான் தான் சொல்கிறேன்னு சொல்லும்போது வந்த இடத்துல எதுக்கு பிரச்சனை பண்ணிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறாங்க. மீனாவும் அமைதியாக அந்த நேரத்தில் வந்து அங்கே எல்லாருமே முத்துக்கிட்ட பேசிட்டு போகிறாங்க. அப்போ விஜய சொல்கிறாங்க, இவனுங்க மட்டும் இங்கே முத்து கூட பேசாமல் சேராமல் இருந்திருந்தாங்க இவனும் அந்த மாதிரி வளர்ந்துருக்க மாட்டான், அங்கே வந்து வாத்தியார் தலையில கல்லை விட்டு அடிக்கிறதுன்னு ஜெயிலுக்கு போயிருக்கவும் மாட்டான்னு சொல்ல, உடனே இதை கேட்ட மீனாவுக்கு இன்னும் பயங்கர கோவம். மீனா கொஞ்சம் அமைதியா இருன்னு இங்கே முத்துவும் சொல்கிறாங்க. நான் எதுக்கு அமைதியா இருக்கணும், ஏன் அமைதியா இருந்து இனி என்ன ஆக போகுது, அமைதின்ற ஒரு காரணத்தை காட்டி தானே எல்லாருமே எல்லா விஷயங்களையும் நம்ம தலையில கட்டி விடுறாங்க, அப்படியெல்லாம் இனி எந்த விஷயமும் நடக்க வேண்டாம்னு சொல்ல ரோஹிணி பார்த்துட்டே இருக்காங்க. மனோஜையும் பார்த்து முறைக்கிறாங்க. அந்த நேரத்தில் ரோஹிணி வா மனோஜ் உள்ள போகலாம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஏற்கனவே விஷயம் தெரிஞ்சுதான் மீனா வந்து நின்றுட்டு இருக்காங்க. இதுல இந்த ரோஹிணி வந்துட்டு உண்மையை மறைச்சி இதே வீட்டில் இன்னும் எத்தனை நாளைக்கு வாழ போறாங்கன்னு தெரியல. ஆனா மீனாவுக்கு இருக்க கோவத்தை எப்படியாவது வெளிப்படுத்தணும்னு அவங்களுக்கு தோணுது. ஒரு நிமிஷம் நில்லுங்கன்னு சொன்னதும் மனோஜ் நிற்கிறாங்க. கொஞ்சம் கூட அசிங்கமால நான் பெரிய தொழிலதிபர் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிறதால மட்டும் நீ பெரிய மனுஷன் ஆயிட முடியாது, கொஞ்சம் வயசுக்கேற்ற பக்குவமும் வயசுக்கேற்ற மாதிரியான ஒரு உணர்வும் வேணும், அதெல்லாம் உனக்கு எங்கே இருக்க போகுதுன்னு சொல்ல, என்னடி என் பிள்ளைய மரியாதை இல்லாமல் அப்படி இப்படி பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லும்போது இனி அப்படி தான் பேசுவேன், இனி எப்படி பேசணுன்றது எனக்கு தெரியாது, நீங்கள் எனக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு மீனா விஜயா பார்த்து திட்டுறாங்க. என்னாச்சு மீனா, நீ இப்பெல்லாம் பேசக்கூடிய ஆள் இல்லையேன்னு அங்கே முத்துவும் கேட்க பாட்டியும் கேட்க அண்ணாமலையும் பார்த்துக்கிட்டு இருக்க. அப்போ மீனா சொல்றாங்க, இவர் செஞ்ச தப்புக்காக தானங்க நீங்க இங்கேருந்து ஜெயிலுக்கு போனீங்க, ஏன் அந்த உண்மையை எதுக்காக நீங்க இவ்வளவு நாள் மறைச்சு வச்சிருக்கீங்க, உங்க அண்ணனாவது அந்த பாசத்தை அனுபவிச்சுக்கட்டும் நல்லா இருக்கட்டும் தானே அப்படின்னு சொல்ல, என்னடி உளறிக்கிட்டு இருக்கேன்னு சொல்ல, அன்னைக்கு வாத்தியார் தலையில கல்லை விட்டு அடிச்சது ஏன் புருஷன் கிடையாது, உங்க பையன் மனோஜ் தான், இல்லைன்னு மட்டும் சொல்ல சொல்லுங்க, அவர் உங்க மேல சத்தியம் பண்ணி சொல்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, டேய் என்னடா இவ என்னமோ வந்தது வாய்க்கு வந்ததெல்லாம் உளறிக்கிட்டு இருக்கா, நீயும் பார்த்துக்கிட்டு இருக்க, சத்தியம் பண்ணி சொல்லுடா அப்படின்னு சொல்றாங்க. இல்லைம்மா அது வந்து ஏய் உனக்கு என்ன, உன் வந்தோமா வீட்டு வேலையை பார்த்தோமான்னு இருக்கணும்னு சொல்ல, டேய் என்னடா என் பொண்டாட்டி என்ன இந்த வீட்டுக்கு வேலைக்காரியா, வந்தோமா வீட்டு வேலையை பார்த்தோமான்னு இருக்கணும்னு சொல்கிற, அவ்வளோ ஒரு தொழிலதிபர் தான் சொல்ல. அதை கேட்டது இங்கே மீனா சொல்கிறாங்க, சொல்கிறவங்க வாய் சொல்லிட்டு போகட்டுங்க, நாம ஒரு நாள் உயர்ந்து முன்னேறி போயிட்டே இருக்க தானே போகிறோம், பொய் சொல்கிறவங்க ஏமாத்துறவங்களுக்கெல்லாம் அந்த கடவுளை சரியான தண்டனையை கொடுப்பாரு அப்படின்னு மீனா எங்கள் ரோஹிணியை பார்த்த மாதிரியும் மனோஜை பார்த்த மாதிரியும் சொல்ல, என்ன ரோஹிணி பார்த்துட்டே இருக்க, எப்போதும் பதிலுக்கு பதில் பேசுவேன், இன்னைக்கு ஏன் அமைதியாக நிற்கிறேன்னு சொல்ல, கொஞ்சம் அமைதியாக இரு மனோஜ், வந்த இடத்துல எதுக்கு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீ ரோஹிணி வந்துட்டு மனோஜை அமைதிப்படுத்த மீனா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க அத்தை, இப்போ வரைக்கும் உங்கள் மேலே சத்தியம் பண்ணுறதுக்கு அவர் மறுத்து நிற்கிறாருன்னா தப்பு யார் மேலே இருக்குன்னு இனிமேலாவது புரிஞ்சுக்கோங்க. தப்பு முழுக்க முழுக்க இருக்கிறது உங்கள் பையன் மனோஜ் மேலே தான். அன்னைக்கு செய்யாத தப்புக்காக என் புருஷன் தண்டனை அனுபவிச்சது போதும், அதே தண்டனையை நீங்கள் சொல்லி காட்டிட்டு இருக்கதும் போதும். இதுக்கப்புறம் எந்த காரணத்துக்காகவும் நீங்கள் சொல்கிறத கேட்டுகிட்டே இருக்கணுன்ற அவசியம் எனக்கோ என் புருஷனுக்கோ கிடையாது. இதுக்கப்புறம் என்னைக்காச்சும் ஒரு நாள் அவரை பற்றி தப்பாக என் முன்னாடி பேசுனீங்க அப்புறம் நானும் சொல்ல வேண்டிய விஷயங்களை சொல்ல வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு மீனா மிரட்டுறாங்க. மீனாவும் மிரட்டிட்டு அதுக்கு பிறகு எங்கள் முத்துவை கூட்டிகிட்டு வாங்க போகலான்னு சொல்லிட்டு வெளியே போக, என்னடா அந்த மீனா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறான், ஒரு சத்தியம் பண்ணி நான் அந்த தப்பை பண்ணலைன்னு நிரூபிச்சுட்டு போகிறதுக்கு தான் என்ன, இப்போ அவ தான் இந்த விஷயத்துல எல்லாத்தையும் சரியாக பேசுகிறதா நினச்சி நினச்சிட்டு போயிட்டு இருக்கால அப்படின்னு சொல்ல, ஆமா அவ ஏதோ பேசிட்டு போறான்னு நீங்களும் அதை கேட்டுட்டு இருக்கீங்க, அவ ஏதோ பேசிட்டு போகட்டும் நீங்கள் விடுங்கம்மா அப்படின்னு மனோஜ் உள்ள போயிடுறாங்க. தனியாக பின்னாடி போன முத்து மீனா கிட்ட இப்போ எதுக்கு மீனா அந்த விஷயத்தை வீட்டில் பற்றி சொன்னான்னு சொல்ல, அப்படியே சொன்னாலும் உங்கள் அம்மா ஒன்றும் உங்களுக்கு ஏற்றுக்க போகிறதில்லன்னு எனக்கு நல்லா தெரியுங்க, ஆனால் இதுக்கப்புறமாவது மனோஜ் வாய் முடித்து இருப்பார்ல, அதுக்காக தான் இதை பற்றி பேசணுன்னு மீனா சொல்லும்போது மனோஜ் இங்கே பின்னாடி வீட்டுக்கு பின்னாடி வராரு. ஏ என்ன ரொம்ப ஓவராக போயிட்டுருக்க, டேய் முத்து உன் பொண்டாட்டி எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டியான்னு சொல்ல, அவர் என்கிட்ட தானே சொன்னார், அப்புறம் வேறு யார்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறீங்க, இல்லை சொல்லவே கூடாதுன்னு நினைக்கிறீங்களா, நீங்கள் செஞ்ச தப்பை நான் தெரிஞ்சுக்கிட்டேன்ற பயமா அப்படின்னு சொல்லி கேட்க, யாருக்கு பயம், நான் ஒன்றும் எந்த தப்பும் பண்ணலையே, நீ எதுக்கும் பொண்டாட்டிக்கிட்ட தேவையில்லாத விஷயத்தை பற்றி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்ல, இங்கே பாருங்க உங்களுக்கு அவ்வளவுதான் மரியாதை, இதுக்கப்புறமா இங்கே நின்று பேசிக்கிட்டு இருக்காதீங்க மீனா சொல்ல, மீனா கொஞ்சம் பொறுமையாக இரு மீனான்னு முத்து சொல்லிட்டே இருக்காங்க. நீங்கள் பொறுமையாக இருங்க, ஆனால் உங்களை பற்றி தப்பாக பேசும்போது இனி நான் பொறுமையாக இருக்கணும்னு அவசியம் எனக்கு இந்த வீட்டில் கிடையவே கிடையாது. இந்த வீட்டில் யார் யார் என்ன தப்பு பண்ணுறாங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு எனக்கு எல்லாமே தெரியும், தெரிஞ்சும் அமைதியாக போகிறதுக்கு பேர் என்னங்க அப்படின்னு சொல்ல, அவங்களுக்கு அதுக்கு துணையாக போகிறோன்னு தானே அர்த்தம், அந்த தப்பை என்றைக்குமே பண்ணக்கூடாதுன்னு தான் நானும் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, என்னமே நான் ஏதேதோ பேசுகிறேன் ஆனால் எனக்கு தான் எதுவுமே புரிய மாட்டேதுன்னு எங்கள் முத்து சொல்லிட்டு இருக்காங்க. உங்கள் பிரச்சனையெல்லாம் அப்புறம் வச்சுக்கோங்க, இந்த விஷயத்தை பற்றி வீட்டில் வெளியில் யார்கிட்டயாவது ஏதாவது சொன்னீங்க அப்படின்னு சொல்ல, தப்பும் பண்ணுவேன், என் புருஷனை வந்து இங்கே நேராக எனக்கு முன்னாடியே மிரட்டவும் செய்வியான்னு உடனே எங்கள் மீனாவுக்கு கோவம் வந்து மனோஜுடைய சட்டையை இருக்க பிடிக்க, ஏய் முதல்ல சட்டையை விட்டு கையெடு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எதுக்கு ஏன் கையெடுக்கணும், நான் எதுக்கு கையெடுக்கணும், அன்னைக்கு மண்டபத்தில் எல்லார் முன்னாடியும் என் குடும்பத்தை என்னை அழ வச்சுட்டு போனல, அதுக்கான தண்டனை உனக்கு இனி ஒவ்வொரு நாளும் கிடைக்க போகுது, அதை நினச்சி நான் சந்தோஷப்படுறதா இல்லை அழுகிறதா என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியலை அப்படின்னு மீனா சொல்ல, எதுக்குடா உன் பொண்டாட்டி இப்படி பைத்தியம் மாதிரி உளறிட்டு இருக்கும், முதல்ல சட்டையை விட்டு கையெடுக்க சொல்லுடான்னு அங்கே நின்றுட்டு இருக்க மனோஜ் சத்தம் போடுறாங்க. ஆனால் முத்துவும் ஓடி வந்து எங்கள் மீனாவை பிடிக்க அப்போ அந்த பக்கமாக வந்த விஜய் அதை பார்த்துடுறாங்க. இவ எதுக்கு மனோஜ் சட்டை இருக்க பிடிச்சிட்டு இருக்கான்னு சொல்ல, முதல்ல சட்டையை விட்டு கையை எடுக்க போறியா இல்லையான்னு மனோஜ் சத்தம் போட இங்கே விஜயா வேகமாக வராங்க. அந்த நேரத்தில் எங்கள் ம மீனா வந்துட்டு உடனே மனோஜை பார்த்து சொல்கிறாங்க, அப்போ அப்போ நீ எல்லா தப்பையும் பண்ணிட்டு என் புருஷன் மேலே பழி போடுவேன், நான் அதை அமைதியை பார்த்து பொறுத்து பொறுத்து இருக்கணுமா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் அதை நான் தான் பண்ணேன், அதுக்கு இப்போ என்னன்னு சொல்கிற அப்படின்னு மனோஜ் தான் வாயால் ஒத்துக்கிறதை கேட்டதும் விஜயா வந்தவங்க அப்படியே நின்னுறாங்க. சடனாக இதை கேட்டதும் அதிர்ச்சியில் மீனா அப்புறம் தான் சட்டையை விட்டு கையை எடுக்கிறாங்க. இப்போ என்ன அதுக்கு, நான் தான் அந்த விஷயத்த பண்ணேன், ஏன்னா முத்துவை எனக்கு அப்போதுலேருந்தே பிடிக்காது, அப்போதுலேருந்து அவன் மேலே எனக்கு கோவம் இருந்துகிட்டே தான் இருந்தது, அதை எப்படி வெளிக்காட்டுறதுன்னு தெரியல, அதுக்காக தான் அன்றைக்கி நான் அப்படி பண்ணேன், அதனால தான் அப்படி அவனுக்கு பிரச்சனையும் வந்துச்சு, இப்போ வரைக்கும் அம்மாவுக்கு அவனை பிடிக்கவே இல்லை, இப்போ வந்து நீ சொன்னாலும் அம்மா அதை நம்ப போகிறதே கிடையாது, ஏன்னா அம்மாவுக்கு என் மேலே அவ்வளோ நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் விஜய் அப்படியே உடஞ்சி போய் தான் நிற்கிறாங்க. இதுதான் நான் சொன்னேன், நீ மற்றவங்களுக்கு செய்கிற துரோகம் உனக்கே ஒரு நாள் திரும்ப கிடைக்கும்ல, அது இனி கிடைக்க தான் போகுது, கிடைச்சிட்டே இருக்க போகுது, அதை நீ வாழ்க்கையில் என்றைக்குமே மறக்கவும் முடியாது, அதை நீ ஏற்றுக்கவும் முடியாது, அப்படிப்பட்ட ஒரு தண்டனை தான் உன் வாழ்க்கையில் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா நீ என்ன சொல்கிற அப்படின்னு சொல்ல, போக போக எல்லாருக்கும் எல்லாமே தெரிய வருங்க, இப்போதைக்கு என்கிட்ட இதை பற்றியும் கேட்காதீங்கன்னு சொல்லிட்டு போக மனோஜ் சட்டையை சரி பண்ணிக்கிட்டு உள்ளே வரும்போது இங்கே பின்னாடி விஜயா நிற்கிறத பார்த்து அதிர்ந்து போய் அப்படியே நிற்கிறாரு. விஜயாவும் இங்கே மனோஜை பார்த்த மாதிரி அப்படியே நின்றுட்டு இருக்காங்க.